ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ ஆசைகளை வேஷங்களை ான் விடுவேனோ அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்திடுவேனோ தூண்களில்லாவான் படைத்தார் தூயவனவனே தேடி வரும் கண்களுக்கு தாயானவனே தூண்களில்லாவான் படைத்தான் தூயவன் அவனே கடல் தேடி வரும் கண்களுக்கு വനേ കാൺ വരുവായ് കാക്ഷികളായാവിലും അവനേ കാൺ വരുവായ് കാക്ഷികളായാവിലും അവനേ പരബ്രഹ്മിൽ എന്ന് ഉള്ള സാക്ഷിയും ശിവനേ പരബ്രഹ്മിൽ എന്ന് സാക്ഷിയും ശിവനേ ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ ஆசைகளை வேஷங்களை நான் விடுவேனோ அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்துடுவேனோ தேடலின்றி தேங்கும் இந்த வாழ்வும் என்னவாகும் நான் தேடி வந்த நீலகண்டனே வாடி நின்ற போதில் என்னை தேற்றுகின்ற தெய்வம் ஒன்று உன்னை அன்றி ஏதுமில்லையே விதி காட்டிய வழியே மனம் போவது முறையே கதி நீ என வரும் மானிடர் குறை தீர்ப்பதுன் கடனே சிவன் தேவடி சுகமே அதை காண்பது வரமே சிவபோதனை தரும் பேரருள் சு போல் வரும் துணையே சிவனே சிவனே உன் பலத்தில் ஆடுநாதனே ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ ஆசைகளை வேஷங்களை நான் விடுவேணும் அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்துடுவேனோ போகம் என்று வாங்கி வந்த வேகம் பெய்ந்து போகும் இது காலனுக்கு சொந்தமல்லவா காற்று வந்து போகும் இந்த ஆட்டம் எங்கு நிற்கும் என்று யாரறிவார் நீயும் சொல்லடா வெறும் நாடகம் இதுவே பல கேள்விகள் இதிலே எது நான் என சுயம் தேடுதல் சிவ சூட்ச கலையே இந்த ஆனந்த நிலையே தந்த தாண்டவன் முனையே காலமும் இந்த சேவக நீ போற்றுதல் பணியே சிவனே சிவனே என் ஜகத்துணின்றேயனே ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ ஆசைகளை வேஷங்களை அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்திடுவேனோ தூண்களில்லாவான் படைத்தான் தூயவன் அவனே கழல் தேடி வரும் கண்களுக்கு தாயானவனே ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ